நம்ம கார்த்திக் இப்படி மறுபடியும் வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகியெல்லாம் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதெல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாங்க. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் காலில் விழாத குறையா கெஞ்சினாங்க. என்னதான் கோவத்தில் போ அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அதுக்கப்புறம் பாசம் இருக்கு இல்லையா, அந்த பாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் வேலையை காட்டிகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போது எந்த ஒரு பேச்சும் பேசாமல் கமுக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போது நம்ம கார்த்திக் வர்றதை பார்த்த உடனே நம்ம ஜானகிக்கு ஒரே சந்தோஷம். குடுகுடுன்னு ஓடி போய் கார்த்திக் வந்துட்டியாப்பா, அஞ்சலியை பற்றி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டே நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போக வேணாம், அஞ்சலி கூட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால தான் நான் போக சொன்னேன், நீ என்னோட புள்ளப்பா அப்படின்ற மாதிரி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுதுமா, அஞ்சலி உண்மையிலேயே நல்லவ கிடையாது, அவள் சொத்துக்காக மட்டும்தான் மறுபடியும் என் கூட வந்து சேர்ந்துருக்கா அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.